ஏன் அப்படி திருவாரூர் வந்தவன் இந்த விளையாட்டு
நாங்கள் ஒரு அழுத்தத்தை அஹிம்சை வழியில தான் பிரயோகிச்சு கொண்டிருக்கிறோம். நாங்கள் அத்துமீறல் இல்லை, இது வரைக்கும் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்ததில்லை.
யூனிஃபார்ம் போட்டு வந்து ஒரு சிங்களத்தை சிரிக்கிறார்.
இவ்வளவு எங்களை கேட்குறீங்களே, நாங்கள் வேலை போராட்டத்தில் செய்யும் போது எங்களை திருப்பி கேட்குறீங்கள். ஆறாவது ஊழல் மூலமா நியமிச்ச அதிகாரிகள் நியமிக்கும் போது அதை திருப்பி தட்டி கேட்டிருக்கிறீங்களா?
அப்ப படிச்ச எங்களையே அவங்க பார்த்து சந்திக்காம இருக்கிற நிலையில சாதாரண ஒரு பிள்ளை வந்து அவர் சந்திக்கணும் ஒரு பிரச்சனை என்றா எல்லாமே என்ன வேலை?
Anputamilview உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, நன்றி பிரதர்.
Thank you.
Anbu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லிட்டு வந்து நான் யாழ்ப்பாணம் கச்சேரியில் நிற்கிறேன். வந்து கச்சேரியில் வந்து நீண்ட நாட்களாக வந்து பட்டதாரிகள் வந்து அவர்களுக்கு வேலை கோரி வந்து ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது தொடர்பான காணொலியாக தான் அமைய போகுது. அதாவது இன்றைக்கும் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக அவர்கள்ட்ட கேட்டு பார்ப்போம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் என்ன, அதுக்குரிய ஆளுநரோ அல்லது அரசாங்க அதிகாரிகள் வந்து என்ன சொல்லினோம் என்ற விஷயங்கள் அனைத்தையும் வந்து நான் இதில் பதிவு பண்ண போகிறேன். பாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். பாருங்க, இது கச்சேரி. இது முன்னே பாருங்க, இதில் கச்சேரி இருக்குது. இந்தியாவில் அப்படியே பாருங்க, இதில் வந்து ஆளுநர் அலுவலகம் இருக்குது. இது பண்ணையிலேருந்து வந்து இங்கே வரைக்கும் வந்து தான் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கணும். இது சம்பந்தமாக வந்து இதுக்கு தலைமை தாங்குற இல்லாட்டி இதுக்கு பொறுப்பணிக்கிறவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். நிறைய பட்டதாரிகள் வந்திருக்கணும் பாருங்க. உண்மையிலேயே இது ஒரு யோசிக்கப்பட வேண்டிய விஷயம்தான். பார்ப்போம் என்ன நடந்திருக்குன்றது.
நீங்க போய்க்கான ஒரு மீடியாவை அனுமதிக்கிறோம். ஏன் அதை செய்கிறார்? அவர்கிட்ட பதில் இல்லாட்டிக்கு பிள்ளைகள் என்னோட பதில் இல்லை, நான் கேட்டு விசாரிச்சு ஆராய்ச்சி அறிஞ்சு சொல்லுறேன். அதையாச்சும் சொல்லலாம் தானே. நாங்க என்ன இத்தனை இத்தனை பதவி இருக்கு, அத்தனை பதவி இருக்குன்னு கேட்கிறோம். சொல்ல சொல்லு. உங்கள்ட்ட பதில் இல்லாட்டிக்கு அதையாச்சும் சொல்லுங்க விளக்கம்.
இப்போ பாருங்க, பார்த்தா அவியல் வந்து அவியல் யூனியனுக்குரிய அந்த ஃபோமுகள் வந்து ஃபில்அப் பண்ணி கொண்டிருக்கணும். வந்து இது வந்து கொடுக்க போயினோம். அதே மாதிரி கிட்டத்தட்ட வந்து 3000 பேருக்கு மேலே வந்து தற்போது வந்து இப்படியான வேலையில்லா பிரச்சனையில் இருக்கணுமாம். அதே மாதிரி ஏனைய வடகிழக்கு போன்ற ஏனைய மாவட்டங்கள்லையும் வந்து இந்த வேலையில்லா பிரச்சனைகள் வந்து போய் கொண்டிருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான நகர்வுகள் அல்லது என்ன மாதிரியான தீர்வுகள் வருமென்றது தெரியல. பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. அதை விட இப்போ இவியல்கிட்ட வந்து நேரடியாக கேட்டு பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, தற்போது என்ன விஷயம் இருக்குதுன்ற அனைத்தையும் வந்து கேட்டு அவியல்கிட்ட பதிவு பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, சின்ன பிள்ளைகளோட கூட வரையினம்.
பாருங்க வந்து பேனர் அடிச்சு வச்சிருக்கணும் வந்து. வணக்கம் அக்கா. சொல்லுங்க அக்கா, இப்போ என்ன மாதிரி என்ன நிலைமை இருக்கு, என்ன சொல்லினோம்? இப்போ நீங்கள் இப்போ நீண்ட நாளாக இந்த விஷயத்தை செய்து கொண்டு வாரீங்க. இப்போ முடிவுகள் என்ன மாதிரி இருக்குது, என்னென்னு சொல்லினோம் உங்களுக்கு?
முடிவுகள் ஒண்ணும் இல்லைன்னா அவர் எங்களை சந்திக்கவே வெளியில வராரு இல்ல. நாங்க இவ்வளவு அன்றைக்கும் வந்து இருந்து நாங்க இருந்து கத்து கத்துன்னு கத்தியும் அவர் வந்து ஒரு பதில் சொல்லல. இன்றைக்கும் நாங்க இதுல இருந்து இருக்கிறோம். அவர் தண்டை பாட்டுல போறார். அவர் லஞ்சுக்கு போய் தண்டை லஞ்ச் முடிச்சுட்டு தான் எங்களை வந்து அவர் காணுவார். அப்ப நாங்க எல்லாரும் இவ்வளவு பேர் இருக்கிறோம் தானே இவ்வளவு நேரமா. ஒரு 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 சாதாரண ஒரு சில கேள்விகளுக்கு மட்டும் அவரால் பதில் சொல்லலாம இருக்குது. அப்ப படிச்ச எங்களையே அவங்க பார்த்து சந்திக்காம இருக்கிற நிலையில சாதாரண மற்ற ஒரு சாதாரண ஒரு பிள்ளை வந்து அவர் சந்திக்கணும் ஒரு பிரச்சனை என்றா எல்லாமே என்ன வேலை எங்களை சந்திக்க விடுவினா?
இப்போ நீங்கள் கடிதங்கள் அதெல்லாம் கொடுத்ததுக்கு என்ன என்ன ரிப்ளை வந்திருக்குது?
நாங்கள் எல்லாமே கொடுத்துட்டோம். அதுக்கு ரிப்ளை வரல.
வேற இல்லையா? என்ன இப்போ என்ன இப்படியே ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டு இருக்கட்டாம?
ஏன் ஆர்ப்பாட்டம் நாங்கள்
அவைக்கு நான் நினைக்கிறேன் ஆர்ப்பாட்டம் செய்யறதான் விருப்பமா இருக்கோ தெரியும். ஏன்டா நாங்க ஒருக்கா சந்திச்சிட்டோம்னா நாங்க திரும்ப திரும்ப வேற போறது இல்ல, சரியா?
அது சரியோ.
அப்ப அவ என்னத்தை விரும்பினவன நாங்க யோசிக்கணும், ஆர்ப்பாட்டம் தான் விரும்பினமோ அப்படின்றத எங்களால யோசிக்க தோணுது.
மற்ற நீங்கள் ஜனாதிபதிக்கு நேரடியாக கடிதங்கள் அப்படியே அனுப்பி
கடிதம் எல்லாம் அனுப்பினாங்க.
எல்லாமே அனுப்பினாங்க.
யாழ் மாவட்டத்துல மட்டும் இருந்து 800 கடிதங்கள் நாங்க ஜனாதிபதிக்கு அனுப்பினாங்க.
ஆ ஆ
ஆனா 2 லெட்டர்ஸுக்கு தான் ரிப்ளை வந்தது எங்க தலைவராக்களுக்கு.
ரிப்ளை ஒன்றும் இல்லையா?
இல்ல, அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு ஒருத்தருக்கும் ரிப்ளை வரையில.
ஆ அப்போ நீங்கள் நேரடியாக போய் சந்திக்கிறதுக்குரிய நடவடிக்கை அப்படி எதுவும் எடுத்திருக்கிறீங்களா?
2 பேருக்கு தான் ஜனாதிபதி.
ஓ, ஜனாதிபதியை
சாதாரண வடமாகாண ஆளுநரையே சந்திக்க முடியலையேண்டா எப்படி நாங்கள் ஜனாதிபதியை சந்திக்க முடியும்?
ஆ
இது ஒரு சாதாரண விடயமா ஜனாதிபதியை சந்திக்கிறது? நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப இதுல வந்து இவர் ஒரு கொஞ்சம் சின்ன கருத்துக்களையே தெரிவிக்காதவர். ஆனா ஜனாதிபதி நேற்றையான் வீடியோல மீடியாக்கள்ல வந்திருந்தது, செல்ஃபி எடுத்திருக்கிறார் பொதுமக்களோட. ஆனா ஏன் இவர் இதுல வந்து கதைக்கல? இவைகளுக்குள்ள என்ன இருக்குது? ஏதாவது அப்ப மர்மங்கள் ஒளிஞ்சிருக்குதா எங்களோட வந்து கதைக்காததுக்கு? அது என்ன மர்மம்?
மற்றது இதில் இன்னொன்று, இப்போ தேர்தல் காலத்தில் வந்து ஜனாதிபதி சொன்னவர் தானே, தனக்கு வந்து நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரியப்படுத்தலாம்ன்றது சொல்லியிருக்கார்.
அப்ப
மேற்கொண்டு அதுக்குரிய நடவடிக்கை எடுப்பினாமா இல்லாட்டி இப்படியே இழுத்தடிப்பு செய்யணுமான்னு நினைக்கிறீங்களா?
வந்து 4 மாதம் ஆச்சுது. 2 மாதம் அதை இந்த நடைமுறையில ஒழுங்குபடுத்துறதுக்கு காணும். மிச்சம் 2 மாதத்துல எங்கட இந்த பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்கலாம் தானே.
இந்த அரசாங்கம் நிலைமை நீண்ட இது 5 வருஷமா நடக்கிற பிரச்சனை.
ம் ம்
அப்ப நீங்க வந்துட்டீங்கன்னு சொன்னா அந்த 5 வருஷமா நீண்ட காலமா ஒரு பிரச்சனை போகுதுன்னா அதை முதல்ல சால்வ் பண்ணுங்க. அப்படின்னா நீங்க அடுத்த முறை நீங்க அந்த இடத்துல நிப்பீங்க, நாங்களே உங்களை நிக்க வைப்போம். அப்ப நீங்க முதல்ல இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளிய வையுங்க.
கட்டாயம். மற்ற இது வந்து இப்போ வடக்கு கிழக்கு இல்லை, ஓல்றோம் சில இலங்கை ஃபுல்லாகவே இப்படி ஒரு வேலையில்லா.
இலங்கை முழுக்க தான். இப்ப நாங்க வடக்கு மாகாணத்துக்குன்னு மட்டும் இல்லையே, இலங்கை முழுக்க.
அதான். ம் ம்
இதுல வந்து தமிழரோ இல்ல முஸ்லீமோ அந்த இதுல இலங்கையில இருக்கிற அனைத்து பட்டதாரிகளுக்கும் தான் வேலை வேணும்னு சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
இங்க இருந்து வெளிநாட்டுக்கு ஆக்கள் போயினம் என்று சொல்லினோம். டாக்டர் ஆக்களே போயினம் வெளிநாட்டுக்கு. என்னத்துக்காக? அவங்கட சம்பளமே இந்த நாட்டுல அவங்கட பொருளாதாரத்துக்கு காணாதண்டும் போது சாதாரண நாங்கள் எப்படி இருப்போம், எந்த நிலைமையில இருப்போம்? அதை யோசிக்க வேணும்.
ம்
என்னத்துக்கு இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போறாங்க? அங்க வெளிநாட்டுல உழைக்கிற பணத்தை அவையிலும் செலவழிச்சு தங்களோட உறவுகளுக்கும் இங்க அனுப்புற அளவுக்கு அங்க பொருளாதாரம் இருக்கு. அந்த அளவுக்கு இங்க பொருளாதாரம் வளர இல்லை இன்னும். அதை இங்க சாதாரண மக்கள் யோசிக்கணும். எதிர்மறையான கருத்துக்கள் தெரிவிக்கிற ஒவ்வொரு தரம் யோசிக்கணும். நீங்கள் ஏன் வெளிநாட்டுக்கு போறீங்களு நாங்கள் திருப்பி கேட்டா அதுக்கு வேற்ற என்ன பதில் இருக்கும்? நாங்கள் படிச்சதுக்கேற்ற வேலையை தானே கேட்கிறோம்.
ம்.
வேற நாங்கள் சும்மா லஞ்சம் கொடுத்துட்டு எதுவும் எடுத்துட்டு நாங்கள் அந்த பட்டத்தை எடுக்கலையே.
செய்யலை. சரி, நேர்மையாக படித்து எடுத்த
நேர்மையா படிச்சு தானே எங்களுடைய அம்மா அப்பா இந்த எத்தனை கஷ்டப்படுத்தின பட்டிருப்பினம். இப்ப எதிர்கருத்துக்கள் தெரிவிச்சிருக்கணும். அவையில நாங்கள் கேட்கிறோம். நாங்கள் நித்திர முழிச்சு படிக்கும் போது எங்களுக்கு தேநீர் ஆத்தி தந்த சகோதர சகோதரிகளா, அல்லது டீனேஜ் வயதுல புள்ள காதல்ல விழுந்துரும் என்று சொல்லி பாதுகாப்புக்கு வந்த சகோதர சகோதரிகளா, சொந்தங்களா?
ம்
இல்ல. அதை விட்டு நாங்கள் பல்கலைக்கழகம் செல்லும் போது அதுக்கான பொருளாதார நடவடிக்கைகளை பார்த்த எங்களோட உறவுகளா? யாருமே இருக்க முடியாது. நாங்கள் இவ்வளவு எங்களை கேட்குறீங்களே, நாங்கள் வேலை போராட்டத்துல செய்யும் போது எங்களை திருப்பி கேட்குறீங்கள். ஆறாவது ஊழல் மூலமா நியமிச்ச அதிகாரிகள் நியமிக்கும் போது அதை திருப்பி தட்டி கேட்டிருக்கிறீங்களா?
ம்
இல்ல. இப்பதான் மீடியாக்கள்ல வருது, சமுத்தி உத்தியோகத்தர்கள் பலர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் என்று. அப்ப அந்த நியூஸ ஏன் நீங்கள் இன்னும் பிரபலமா கொண்டு செல்லல?
ம். சரி
அதை நாங்கள் கேட்க இல்ல வேணும்.
போன முறை போராட்டத்துல வந்து எப்படி கமெண்ட்ஸ்ல என்ன சொல்லிடு, அதுல ஒரு ஆள் போட்டுக்கிறார், எங்கள் தர கூட்டுற மாதிரி கூலி தொழிலாளர்களை நாங்க வந்து கேவலப்படுத்துறோம்னு சொல்லி போட்டுருக்காங்க, நிரம்ப நெகட்டிவ் கமெண்ட்.
அது சரி தானே சொல்லுங்க. ஆ ஆ எவ்வளோ?
ஆனா இங்க யாருமே அப்படி இல்லை. ஏன்னா இதுல ஒவ்வொரு ஒரு பிள்ளைகளும் ஒவ்வொரு ஒரு வர்க்கத்துல இருந்து ஒவ்வொரு தொழில இருந்து வந்த அம்மா அப்பாக்கள் இருந்துதான் நாங்க வந்த நாங்க.
ஓ கட்டாயம்.
ஏன்னா எல்லாருமே கீழே அடிமட்டத்துல இருந்தும் சரி, நடுத்தர வர்க்கமும் இருக்குது, மேல்தர வர்க்கமும் இருக்குது இதுல. அப்ப இங்க அது இல்ல. நாங்க என்ன சொல்றோம்னா, படிச்ச நீங்களும் படிக்காத நாங்களும் எல்லாரும் ஒரே நிலையில தான் எங்க நாட்டுல வாழ்றோம்ன்றதான் நாங்கள் எடுத்துக்காட்டோம். ஒரு விழிப்புணர்வா செஞ்சது வந்து என்ன போட்டிருக்கிறாங்க, இவ இப்படியான ஒரு பட்டதாரிகள்கிட்ட போய் மாநகர சபையில போய் எங்களை கொண்டு போய் பதவியில இருத்தி விட்டோம்டா, நாங்க வந்து கூலி வேலை செய்யறாக்கள், அந்த கூட்டுறவங்க துடைக்கிறவங்களை வந்து நாங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவோம், நாங்கள் அவையில எப்படி கைட் பண்ணுவோம் என்று சொல்லி அவன் போட்டிருக்கிறார்.
ம். ஆ. ம்
இவ்வளவுத்துக்கு அந்த நாங்கள் தொழிலை கேவலமா செய்துட்டோம் என்று சொல்லினோம். நான் அவையில திருப்பி ஒரு இன்னொரு கேள்வி கேட்கிறேன். அந்த தொழில் செய்யறவங்களை சம்பந்தமா நாங்க எதுவுமே கதைக்கல.
ம்.
நாங்கள் அந்த கிளீன் srilanka வை சம்பந்தப்படுத்தி தான் நாங்க அந்த செயற்பாட்டை முன்னெடுத்திருக்கிறோம்.
காய்ச்சல். ஆ ஆ.
இவ்வளவு கதைச்சவைய நான் கேட்கிறேன், அந்த தொழில் செய்யறவங்களை மதிச்சிருக்கிறீங்களா? நீங்க ரோட்டுல போகும்போது அவையலோட முகம் சுளிக்காம கதைச்சிருக்கீங்களா?
ம்.
அவையல் தண்ணி கேட்கும் போது உங்களோட வீட்டு உபகரணத்துல தண்ணி கொடுத்துருக்கிறீங்களா?
கொடுத்தீங்க.
நான் அவையலோட நேரடியான ஒரு ஆய்வு செய்திருக்கிறேன், ரிசர்ச் செய்திருக்கிறேன்.
ஆ.
அவையிலே எங்களுக்கு சொல்லி இருக்கிறோம், எங்களை சமூக மட்டத்துல நடக்கிறேன்.
திருமணம் பற்றி கதைத்தார்கள் பட்டதாரிகள் இன்னும் செய்யலை என்று சொல்லி நான் கேட்கிறேன். பட்டதாரிகள் வேலை இல்லாம இருக்கும்போது உங்களோட பிள்ளைய நீங்கள் கொடுப்பீங்களா?
கட்டாயம்
இல்ல, வேலை இல்லை. ஏன் அந்த கூலி தொழிலாளர்களுக்கு கூட உங்களோட பிள்ளைய கல்யாணம் திருமணம் செய்து கொடுப்பீர்களா? இல்ல. நாங்கள் இந்த பட்டத்தை எடுத்ததுக்கு எங்களோட பெற்றோர்களின் தியாகம் இருக்கு, எங்களோட உறவுகளின் தியாகம் இருக்கு, ஏன் சில வெளிநாட்டு உறவுகளின் தியாகங்களும் இருக்குது. அதை விட சில பிள்ளைகள் காதலில் இருந்தாலும் அந்த ஒவ்வொரு காதலனின் தியாகங்கள் கூட இருக்கு. அந்த பிள்ளை படிப்பை குழப்பக்கூடாதுன்னு சொல்லி அந்த படிப்பை முடிச்சு தான் திருமணம் செய்திருக்கிறார்கள். இதுல ஒவ்வொரு தியாகமும் இருக்குது. அதுக்காகத்தான் நாங்க இந்த பட்டத்தை வச்சுக்கொண்டு நாங்க உங்களை வேலையை கேட்கிறோம். நாங்க சும்மா கேட்கல.
தகுதி இல்லாதவங்க தகுதி இல்லாதாட்டிக்கு பரவாயில்ல, எங்கள்ட்ட தான் தகுதி இருக்கே.
தகுதி இருக்குதோ
நாங்க படிக்கிறோம். இப்ப இதுல இருக்கிற எல்லாரும் எத்தனையோ பேர் பிரைவேட் வேலை செய்யறாங்க.
விளாங்க சொன்னவியோ.
பிரைவேட் வேலை செஞ்சாலும் கூட தங்களுக்கு ஒரு அரசாங்க வேலை வேணுமென்றதுக்காகத்தான் அவங்க வந்திருக்க. ஏன் நாங்களுக்கு அதுல ஒரு நம்ம பானம்னு சொல்லி Facebookல ஒரு பேஜ் ஒன்று இருக்காண்ணா, அதுல வந்திருக்குது, அரசாங்கம் வந்து இலவசமா உங்களுக்கு கல்வி வந்து பெற்று கொடுக்கும், அரசாங்கம் உங்களுக்கு வேலையும் அவங்களே தரணுமான்னு சொல்லி அப்படி ஒரு சட்டம் இருக்கான்னு சொல்லி போட்டிருக்கிறேன். அது என்ன எங்கட இலங்கை நாட்டு சட்டப்படியே அரசாங்க நாங்க டிகிரி முடிச்சா வேலை கொடுக்கறது அது இவ்வளவு காலமும் நடக்கிறது ஒன்றுதானே. அதையே நமக்கு அவ்வளவு ஒரு நையாண்டியா நக்கலா எல்லாம் வந்து ஏன் கேக்குறாங்க?
வடமாகாணத்துல இருக்கிற எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் எங்களுக்கு. ஏன்னு சொன்னா இப்ப நீங்கள் எங்களை கைவிட்டுட்டீங்கள் சொன்னா நாளைக்கு நீங்கள் கைவிட்ட நிலைமையில இருப்பீங்கள். வடமாகாண மக்களுக்கு நான் சொல்றேன், நீங்க கைவிட்ட நிலைமையில இருப்பீங்கள். போலி சர்டிபிகேட்டுகளை கொடுத்து அவை வேலையில இருக்கும்போது உங்களோட பிள்ளைகள் நடு ரோட்ல இருக்குங்கள். திருப்பியும் நீங்க ஏழைகளாகவே முடக்கப்படுவீர்கள் என்றுதான் நான் சொல்லுவேன்.
சரி அக்கா, ஓகேயா? ஓகே அக்கா, நன்றியா, நன்றி. இந்தியாவில் பாருங்க வந்து அவைய வந்து ஆர்ப்பாட்டம் செய்து களைச்சி போயிருக்கணும் வந்து பானுகள்லாம் கொடுத்து சாப்பிட்டு கொண்டிருக்கணும் பாருங்க இந்தியாவில்.
நானும் நெருப்பு.
ம்
என் ஏஜ் என்ன?
சொல்லுங்க.
திருவாரனுக்கு 2 வயசு தான் இல்லாமல்
ஆ யாருக்கு?
தலைவருக்கு
ஆ.
ஆளுநரும் அதிகாரம் முடிவு பார்த்து கண்டிக்கிறீங்க. ஆடிச்சி நோக்கிட்டு போட்டு உங்களுக்கு என்ன முடிவு கிடைக்க போகுது? பொது முடிவு கிடைக்காது. கடைசி வரைக்கும் செய்ய போகிறது இல்லை. செய்வானா? அவன் செய்ய போகிறது இல்லை. anura ஆத்தே மகா கெட்ட கிருமி. எல்லாரும் பாவங்கள் பாவம் பரிதாபம் பார்த்து தான் எலெக்ஷன் போட்டுனாங்க. எல்லாரும் மாமரத்தன மரசனங்கள்லாம் ஒரு முடிவு கிடைக்கிறதுக்கு முன்னாடி இவன் முடிவுக்கு என்ன செய்கிறான்? பயங்கரவாத பட்டியலிருந்து என்ன செய்கிறான்? எல்லாரும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சிங்களம் நான் தமிழன், யாழ்ப்பாணத்தில் நிற்கிறேன். எனக்கு அவ்வளோ துணிவு இருக்கும், ஆத்திரம் இருக்கும். இதில் நான் ஒரு படித்த பட்டதாரிகள் நீங்கள் அனுப்பி அதில் srilanka இராணுவம் வந்து இப்படி வரிகள் போட்டுக்கிட்டு இருக்கேன் என்ன? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடிச்சு துளைக்கப்பட வேண்டிய ஆட்கள். நீங்கள் என்ன கேள்விகளுக்கு தான் போறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்ன கேள்விக்கு தான் நீங்கள் போய் கண்டுக்கிறீங்க? நான் கை காட்டி தான் கேட்பேன். நான் நெருப்பு, நான் எல்லாத்தையும் கடந்து வந்தால் ஏன் நான் போராட்டம் செய்யக்கூட நீங்கள் புறக்கணிக்க என்ன? எல்லாத்தையும் கடந்து வந்த ஒரு ஆள். சரி, கலவுரம் நலவுரம் மாதிரி நான் இப்போ உயிரோடு இருக்கிறேன். எல்லாத்தையும் கண்ட ஒரு ஆள். இதில் படிச்சு ஒரு பட்டதாரிகள் நீங்கள் தமிழர் அவன் வரிகள் போட நீங்கள் நின்று கொண்டு பிச்சை எடுக்க அவன்கிட்ட இல்லை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. படிதான், என்னத்துக்கும் படிதான். அதுதான் இங்கே நான் கடந்து வந்தது. அதுதான் எங்க பாதை. அதுதான் நல்லா கவிதை எழுதுவேன். நான் ஒரு ஆர்டிஸ்ட். அது பெரிய ஒரு ஆச்சரியம். ஆனால் உங்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஆர்டிஸ்ட் நொறுக்கி போட்டு என்ன கேட்க போறீங்க உங்களுக்கு? உங்கள்கிட்ட என்ன கேட்க போறீங்க? ஒன்றுமே கிடைக்காது. அவனே சடங்கு இருக்கிறான். ஜேவிபிக்காரன் அவன். அவன் ஏதோ ஜனங்கள் சிங்கள ஜனமும் சரி Tamil ஜனமும் சரி அவங்க அவன் மீச வச்ச சிங்களம் என்று கேட்குற பொருளாதார கஷ்டத்தில் சரி இவனுக்கு எல்லாரும் போட்டு போட்டாங்க. போட்டு போட்டு என்ன செய்கிறான் இவன்? என்ன செய்கிறான்? எத்தனை இவனுக்கு சீன கம்யூனிஸ்ட் பாதி மாவு சேவிங்க ஓட்ட பாவிக்கிறவன் சீன கம்யூனிஸ்ட் வாதி. என்ன இதில் நிற்க உங்களுக்கு கேவலமாயிருக்கு. நான் ஒரு யாழ்ப்பாணம். இதை நிற்கிறவன் யாரு கொள்ளு அடியும். ஏன் அப்படி திருவாரூர் வந்து வந்தவன் இந்த விளையாட்டு யூனிஃபார்ம் போட்டுக்கொண்டு அவன் சிரிச்சு கண்டு நிற்கிறாளுங்க போட்டு பார்க்க எனக்கு கேவலமாக இருக்கு. படிக்க Tamil.
கேவலம். அந்த யூனிஃபார்ம் போட்டுக்கொண்டு ஒரு சிங்களத்தை சிரிக்கிறார். ஆ? ஆ? நான் பயப்பட மாட்டேன். நான் எல்லாத்தையும் கடந்து கொண்டு வருவாள். ஆனால் உங்களுக்கு வேலை வாய்ப்பு ஆ? எங்களுக்கு இப்படி இப்போ வந்து அவன் படிச்சிருப்பார், அதில் நிற்கிறவர். அவர் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன, உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் என்ன, உங்களோட விளக்கங்கள் என்ன? ஆ? அவன் anura வந்து உங்களுக்கு வரியல் போட, ஆ? அதுவும் வடக்கு கிழக்குல கச்சேரியில் நீங்கள் வந்து இதில் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்றுக்கொள்ளலாமா? யாழ் மாவட்டத்தில் இதில் வரியல் போட, ஆ? ஒரு படித்த உங்களுக்கு போட்டு கண்டிருக்கிறாங்கன்னா அப்படி இருக்கும். ஆ? அது துளாக்கி விட்டுருவாங்க. இது எந்த பீரியட்டில் ஒருவரும் இல்லை. ஆ? எல்லாரும் மங்காளம் இங்கே உங்களோட பீரியட் இல்லை, ஒதுக்கிட்டு போயிடும். இதுக்கு இதுதான் முடிவு, அடிதான் முடிவு. அடியை விட வேறு வழி இல்லை. என்ன தேவைக்கு கண்டு அவன் விளையாடி கண்டுக்கிறான். கச்சேரியில் யாழ் மாவட்டத்தில் இதில் நீங்கள் படித்த பட்டதாரிகள் போலீஸ் போர்டர் போட்டு நிற்கிறீங்க, அவ்வளோ கேவலம். ஆ? அடிக்கு தூளாக்கிட்டு உள்ளுக்குள்ள போய் அவன் அவனா அவனாடு. கொஞ்சம்
முன்னுக்கு பாருங்க வந்து ஆளுநர்கிட்ட வந்து கதைக்க போனவை வந்து வந்து கொண்டிருக்கணும். என்னத்தை கதைக்க போயினோம்னு தெரியல. பாருங்க, போலீஸ் எல்லாம் வந்துட்டு முன்னுக்கு.
ஒரு அழுத்தத்தை அஹிம்சை வழியில தான் பிரயோகிச்சு கொண்டு இருக்கிறோம். நாங்கள் அத்துமீறல் இல்லை, இது வரைக்கும் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்ததில்லை. அஹிம்சை வழியில் போராட்டம் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். கடந்த சில நாட்களுக்கு முன்னுக்கு வந்து நாங்கள் ஒரு கவனஈர்ப்பு நடவடிக்கை என்ற ஒரு செயற்பாடு செஞ்சு நாங்கள். அது எப்படின்னு சொன்னால், நானும் கூட நாள் கூலிக்கு தான் வேலை செய்கிறேன். எங்கடத்துல மேசன் வேலை செய்கிறவன் இருக்கிறான், நாள் கூலிக்கு வேலை செய்கிறவன் இருக்கிறான், பெயிண்ட் அடிக்கிறவன் இருக்கான், ஸ்டேரிங் பிடிக்கிறவன் இருக்கான், சேல்ஸ் ரெப்பில் இருந்து எல்லாரும் கூலி வேலை செய்கிறார்கள்.
கிட்டத்தட்ட எத்தனை பேர் இருக்கணும்?
கிட்டத்தட்ட 2019-20 பிறகு வந்து 5 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 3000 பேருக்கு மேலே அன்எம்ப்ளாய்மெண்ட் கிராஜுவேட்டாக இருக்கிறோம். இதில் உள்ளாரி வெளிவாரி ஃபாரின் டிகிரின்னு சொல்லி எக்கச்சக்கம் பேர் இருக்கிறோம் வடக்கில் மட்டும்.
ஆ.
அப்போ நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னு சொன்னால், நாங்கள் கடந்த நாட்களில் செஞ்ச போராட்டம் வந்து ஒரு கவனஈர்ப்பு நடவடிக்கையை செஞ்சு நாங்களும் கூலி வேலை தான் செய்கிறோம். நாங்கள் கூலி வேலை செஞ்சாலும் எங்களுக்கு அரசாங்கத்தில் வேலை செய்கிறது தகுதி இருக்குது. அந்த தகுதி இருக்கிறபடியாக தான் நாங்கள் அரசாங்கத்தில் கோரிக்கையை முன்வைக்கிறோம். தகுதி இல்லாதவன் அரசாங்க வேலை தான் சொல்லி கேட்க முடியாது. அதுக்காக தான் நாங்கள் அவ்வளோ பாடுபட்டு எங்களை சித்தரித்து நாங்கள் ஒரு கவனிப்பு நடவடிக்கை எடுத்த நாங்கள் சில சில பேர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணினவங்க, சில சில பேர் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தது. அதை கூட நாங்கள் வரவேற்கிறோம். இது என்னென்னு சொன்னால், இது வரைக்கும் நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்த நாங்கள் கஷ்டப்பட்டு தான் படித்த நாங்கள் நொந்து போயிருந்த நாங்கள் இப்போ நாங்கள் வெந்து போயிருக்கிறோம் இவங்களோட கொமெண்ட்ஸால். அப்படி இருந்தும் கூட நாங்கள் துவண்டு போகாமல் திருப்ப நாங்கள் ஆளுநர் ஆஃபீஸ் வரைக்கும் இன்றைக்கும் ஒரு நடபவனி அஹிம்சை வழியாக வந்து நிற்கிறோம். இதில் வந்து ஆளுநர் இப்போ வரைக்கும் எங்களுக்கு வெளியில் வந்து சரியான ஒரு பதில் சொல்லல. ஆளுநர்கிட்ட செயலாளர் வந்து மீடியாவுக்கு முன்னால் எங்களை ஒரு 5 பேரை மீட் பண்ணுறதுக்கு அப்ரூவல் தந்திருந்தார். அதுக்கு நாங்கள் வரவேற்பு தெரிவித்து மகிழ்ச்சிகரமாக போய் சந்திச்சு நாங்கள். ஆனால் அவரால் ஒரு சரியான பதில் சொல்லலாம் போயிட்டு இப்போ தான் இதை ஆளுநர் இல்லை, ஆளுநருக்கு இதை பற்றி சொல்லுறேன், இது நான் ஒட்டுமொத்த நாட்டுக்கும் இதே பிரச்சனை இருக்குது என்று சொல்லி பதில் சொல்லியிருந்தார் மீடியாவுக்கு முன்னால்.
என்ன என்ன பதில் சொல்லி நம்ம இப்போ அவையில்? ஆ ஆ.
அப்படியான ஒரு பதில் எங்களுக்கு முடிவில்லை, அந்த பதில் ஒரு முடிவில்லை, தெளிவில்லைன்றாக்காக நாங்கள் திருப்பவும் காத்திருக்கிறோம்.
முடிவில்லை.
ஆளுநர் வரணும் என்றாக்காக கோரிக்கை.
ம்
எங்களோட முக்கியமான கோரிக்கை வந்து எங்களோட வடக்குக்கு வந்து எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் இந்த அரசாங்கத்தில், எப்போ கிடைக்கும், எத்தனை பேருக்கு கிடைக்கும், என்ன வேலை வாய்ப்பு கிடைக்கும், இந்த 3 கேள்விக்கும் பதில் தெரிஞ்சால் நாங்கள் எங்களுடைய நாள் கூலி வேலையை பார்த்து கொண்டு போவோம்.
ம் ம். ஆ.
அதுக்கு அது வரைக்கும் சின்ன சின்ன நடவடிக்கை முன்னெடுத்து கொண்டு இருக்கிறோம்.
சரி, அது வரைக்கும் இந்த உங்களோட
இதில் வந்து யாழ்ப்பாணம், மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியாவிலேருந்து 5 டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் பிள்ளைகள் வந்திருக்கு.
ஆ ஆ.
கடந்த போராட்டங்கள் எல்லா ஈவெண்ட்ஸுக்கும் 5 டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் வட மாகாணம் ஃபுல்லாகவே வந்து நிற்கிறோம். அவ்வளோ பிள்ளைகளும் 2 மணி 3 வருஷம் 3 மணத்தையால் பஸ் travel பண்ணி அவ்வளோ செலவு செஞ்சு தான் இன்றைக்கு அந்த நாள் கூலியை விட்டு தான் வந்து ஒதுக்கி நிற்கிறோம். எங்களுக்கு இந்த அரசாங்கம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். ஏன்னு சொன்னால் கடந்த கால அரசாங்கம் கடைசி நிமிடங்களில் வந்து ஆளுநர் வெளியிட்ட அறிக்கையில் வந்து கிட்டத்தட்ட 3000 பேருக்கு மேலே வேலை வாய்ப்பு உருவாக்குவதற்கு அப்ரூவல் இருந்தது. அதே அப்ரூவல் இப்போ மாறின அரசாங்கத்திலேயே இல்லைன்றதுதான் எங்களுடைய ஒரு ஆதங்கமான இருக்குது.
மற்ற இப்படி ஒன்று இப்போ நீங்கள் நேரடியாக இப்போ ஜனாதிபதிக்குரிய கடிதங்கள் அப்படி கொடுக்கல?
ஜனாதிபதிக்கு நாங்கள் ஆல்ரெடி இன்னொரு கடிதத்துக்கு மேலே அனுப்பிட்டோம்.
ஆ.
பிரைம் மினிஸ்டருக்கும் அனுப்பிட்டோம் கொஞ்சம் கடிதம். அதே மாதிரி பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கும் நாங்கள் மெயில் ஊடாகவும் தெரியப்படுத்தினாங்க. மெயிலுக்கு ஸ்பீட் ரெஸ்பான்ஸ் மட்டும்தான் வந்திருக்கு. ஆனால் அதுக்குரிய சொல்யூஷன் இது வரைக்கும் கிடைக்கல. கிட்டத்தட்ட அக்டோபர் 1 இருந்து நாங்கள் லெட்டர் அனுப்பினாங்க.
சரி அண்ணா, ஓகே ஓகே, நன்றியா, நன்றி.